பார்ப்பீர்கள். அந்த நேரத்திலே என்னுடைய சுன்னத்தையும் நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்கள் சுன்னத்தையும் பின்பற்றுங்கள் என்று சொல்லிவிட்டு ஹஜ்ரத் அபூபக்கர் உமர் இருவரையும் காட்டி இந்த இருவரையும் பின்பற்றுங்கள். யக்ததவு பில்லதைனி பாதி, இந்த ரெண்டு பேரையும் பின்பற்றுங்க. எல்லா இடங்களிலும் ஹஜ்ரத் சையதுனா அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த ரெண்டு பேரையும் தான் எல்லா இடத்துக்கும் அழைச்சிட்டு போவாங்க. ஒரு முறை சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் Allah வுடைய மார்க்கத்தை எத்தி வைப்பதற்கு என் தோழர்களை பூமியெல்லாம் அனுப்ப நினைக்கிறேன். ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஹவாரியின்களை அனுப்பியது போல் என் தோழர்களை அனுப்ப நினைக்கிறேன்னு சொன்னாங்க. இப்போ சில சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த ரெண்டு பேரையும் அனுப்பிடுவீங்களான்னு சொல்லி கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய காலத்துல பல ஊருக்கு பல தோழர்களை அனுப்புனாங்க. ஆனா ஹஜ்ரத் அபூபக்கரையும் உமரையும் எங்கேயும் அனுப்ப மாட்டாங்க. சொன்னாங்க, லா கினா பி அன்ஹுமா, ஹஜ்ரத் அபூபக்கரும் உமரும் இல்லாமல் என்னால் இருக்கவே